தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் தேவ சாயலில். மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 49வது வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஒரு பெற்றோர்களை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு ஒரு மகனோ மகளோ இருக்கிறாங்க. அந்த குழந்தை தன்னுடைய அப்பாவையோ அல்லது அம்மாவையோ ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி என்ன பண்ணுறாங்க இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். சில சமயங்கள் நம்மளை கூட சொல்லியிருப்பாங்க இல்லையா, நீங்கள் உங்கள் அப்பா மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதை வச்சு அப்படின்னா நம்மளுடைய முக பாவனையை வைத்து சொல்லுவாங்க. நம்மளுடைய முகம் நம்மளுடைய அப்பாவை போல இருக்கும், இல்லை நம்மளுடைய அம்மாவை போல இருக்கும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள், அவங்கள மாதிரியே நீங்களும் இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த. சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னா வயசான பாட்டி தாத்தாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, என் மகன் மாதிரி இருக்கிறான் அப்படின்ற வார்த்தையை சொல்லுவாங்க. இதே போலதான் மனிதனும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருந்தான். ஆம், ஆதாம் தேவனுடைய அப்படியே ஜெராக்ஸ் எடுத்தது போல என்ன பண்ணா அழகாக படைக்கப்பட்டிருந்தான். தேவனுடைய குணாதிசயத்தோடு படைக்கப்பட்டிருந்தான். நல்ல குணங்கள் எல்லாம் அவனிடத்துல இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் பாவம் செய்த பிற்பாடு அதை அவன் முற்றிலும் இழந்து போய்விட்டான். தேவனுடைய சாயல் அவனை விட்டு விலகிவிட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். அவனுடைய மகன் காயின் வரும்போது வசனம் எப்படியாக சொல்லும், அவன் ஆதாமின் சாயலில் வந்தான் என்று சொல்லும். அப்போ ஆதாம் எந்த சாயலில் வந்தான் அப்படின்னு வசனம் சொல்லும்போது தேவனுடைய சாயலில் வந்தார் என்று சொல்லி அங்கு நமக்கு வேத வசனம் சொல்லுகிறது. அதே போல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மோசே, ஆரோன், நாதாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 70 மூப்பர்கள் எல்லாரும் தேவனுடைய அந்த பாதத்தை பார்த்தார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். தானியேல் பரலோகத்துல தேவன் நியாய தீர்ப்பு கொடுப்பதை பார்த்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அநேகர் தேவனை இவ்விதமாக சில காரியங்கள்ல பார்த்துருக்கிறாங்க. ஆனால் முகமுகமாக என்ன பண்ணலை, இதுவரையிலும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வேத வசனம் சொல்லுகிறது நாம் பார்க்கின்றோம். அப்படியாக இருக்கும்போது நாம் தேவனை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்களை பெற்றிருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிதாவை பார்க்க வேண்டியது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா இயேசு கிறிஸ்து தேவனுடைய தற்சுபமாக இருந்தார் என்று சொல்லி அங்கே நம்ம பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகள் நாம் எப்படி இருக்கணும்? நாமும் இயேசு கிறிஸ்துவை போல இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாமளும் தேவ சாயலை பெற்றிருக்கிறோம். அது இழந்து போயிட்டோம்னா ஆனாலும் தேவன் அதையத்தான் நமக்கு என்ன பண்ணுறாங்க, மீட்டெடுத்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நாம் அவருக்கு கீழ்ப்படிவதன் மூலியமாக அவருக்கு உண்மை உத்தமத்தோடு வாழும்போது நாமும் தேவ சாயலை பெற்றுக்கொள்ள முடியும். பரலோகத்தில் நாம் நிற்கும் போது தேவனுடைய பிள்ளைகளாக எல்லோரும் எப்படி இருப்போம், தேவனுடைய குணாதிசயங்களோடு தேவனுடைய சாயலில் இருப்போம் என்பதற்கு இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மேலே நம்ம வாசித்த வசனத்தில் கூட மன்னானுடைய சாயலை நம்ம எப்படி பெற்றிருந்தோமோ அதே போல வானவருடைய சாயலையும் நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை உறுதியளித்திருக்கின்ற இந்த வசனத்தை நாம் நம்புவோம், தேவனை மகிமைப்படுத்துவோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, லெட்யூஸ் அப்படின்ற ஒரு கீரை இருக்குது. இந்த கீரையில் வைட்டமின் சி, ஏ, கே போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. இதனால் உடல் வீக்கத்தையும் இருதய நோய் வராமல் தடுப்பதற்கேற்ற சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கீரை பார்க்கறதுக்கு முள்ளங்கி இலை எப்படி இருக்கோ அது போல தான் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. ஆமென்.